செங்குன்றம் சுற்றுவட்டார இஸ்லாமிய நல சங்கம் சார்பில் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு மிலாது விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி செங்குன்றம் மார்க்கெட் அருகில் சங்க தலைவர் அப்துல் கரீம், கௌரவ தலைவர் சமீம் அகமது தலைமையில் நடைபெற்றது. சங்க பொருளாளர் ரஷீத், துணைத் தலைவர் ஏ சிக்கந்தர் பாஷா, அப்துல் ரஹ்மான் பாபு ஆகியோர் வரவேற்பு ஆற்றினார்கள். இதில் சிறப்பாக கலந்து கொண்ட செங்குன்றம் காவல் மாவட்ட உதவி ஆணையர் ராஜா ராபர்ட், மாதவரம் வடக்கு பகுதி இளைஞரணி அமைப்பாளர் என் விஜயானந்த் ஆகியோர் கலந்து கொண்டு 1000 பேருக்கு பிரியாணி, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு 150 பேருக்கு ஸ்கூல் பேக், துப்புரவு பணியாளர்களுக்கு அரிசி, புடவை ஆகியவற்றை வழங்கினார்கள். முன்னதாக செங்குன்றம் பகுதி மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டி துவா ஓதப்பட்டது. இதில் முன்னாள் புழல் ஒன்றிய செயலாளர் ஏ சரவணன், செங்குன்றம் பேரூராட்சி துணைத் தலைவர் விப்ரநாராயணன், தமுமுக மாநில செயலாளர் ஷேக் முகமது அலி, மாவட்ட தலைவர் எம் அப்துல் காதர், புரட்சி பாரதம் மாவட்ட பொருளாளர் மதன் வாழ்வுரிமை கட்சி நகர செயலாளர் அம்ஜத் அரிமா, முன்னாள் மாவட்ட கவர்னர் ரவீந்திரன், தொழிலதிபர் கொளத்தூர் எம் பாலாஜி, ஆயிஷா, பள்ளி பொருளாளர்கள் ஆஷிக், முன்னாள் கவுன்சிலர்கள் கரிமுல்லா உசேனி, ஜாகிர் உசேன், முன்னாள் கமிட்டி உறுப்பினர்கள் சைமகுல்லா மக்ஃபுல் மற்றும் மாபூ பாஷா, அக்பர், ஆட்டோ ஆசன், பஷீர் அகமது, மஸ்தான் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிவில் எம் அப்துல் காதர் நன்றி கூறினார்.